செப்டம்பர் ஐந்தாம் தேதி மனம் திறந்து பேசப்போவதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் ஈரோட்டில் நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில், செப்டம்பர் ஐந்தாம் தேதி கோபிச்செட்டிப்பாளையம் அதிமுக அலுவலகத்தில் நான் மனம் திறந்து பேசப்போகிறேன் என்று தெரிவித்துள்ளார்.
ஐந்தாம் தேதி அன்று கோபிச்செட்டிப்பாளையம் கழக அலுவலகத்தில் நான் மனம் திறந்து பேசப் போகிறேன். அப்போது என்ன கருத்துக்களை சொல்கிறேன் என்பதை நீங்கள் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே அதுவரையிலும் நீங்கள் பொறுத்திருந்து எனக்கு உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும் தலைமை மீது அது அதிருப்தியா சார்?
சார் என்ன டைம் சார்? சார் அஞ்சாம் தேதி எத்தனை மணிக்கு சார்? சார் எத்தனை மணிக்கு? அஞ்சாம் தேதி
அந்த அன்னைக்கு கட்சி நிர்வாகிகளோட ஆலோசனை கூட்டம் இருக்குமா? இல்ல, அந்த அன்னைக்கு கட்சி நிர்வாகிகளோட ஆலோசனை கூட்டம் நடத்துவீங்களா சார்? சார், அந்த அன்னைக்கு ஆலோசனை கூட்டமாங்க சார்?
செய்தியாளர் சந்திப்பா சார், ஆலோசனை கூட்டமா இல்ல செய்தியாளர் சந்திப்பா? செய்தியாளர் சந்திப்பு தான் சார்.
மக்கள் கொடுத்த மனுக்களை வைகை ஆற்றில் வீசி சென்றுள்ளனர். இவர்களா மக்கள் பிரச்சனையை தீர்ப்பார்கள்? மக்கள் பிரச்சனையை தீர்க்காவிட்டாலும் பரவாயில்லை, மக்களுக்கு பிரச்சனை உருவாக்காமல் இருந்தால் போதும் என மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்தில் மதுரை மாவட்டம் மேலூரில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். குடிபெயர்ந்து வரும் தொழிலாளர்கள், தினக்கூலி தொழிலாளர்களை வங்கிச் சேவை வட்டத்துக்குள் கொண்டு வர சிறப்பு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று சென்னையில் நடந்த சிட்டி யூனியன் வங்கி விழாவில் ஜனாதிபதி திரவுபதி முர்மு பேசியுள்ளார். வெறும் முதலீட்டுக்காக மட்டும் நான் இங்கு வரவில்லை, ஜெர்மனி, தமிழகம் ஆகிய இரண்டு பொருளாதாரங்களுக்கு இடையே பாலம் அமைக்க வந்திருக்கிறேன் என ஜெர்மனியில் நடந்த கூட்டத்தில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்தியாவிலேயே அதிக தொழிற்சாலைகளுடன் அதிக அளவில் வேலைவாய்ப்புகளை வழங்கும் மாநிலம் தமிழகம்தான் என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றச்சாட்டிற்கு அமைச்சர் டி ஆர் பி ராஜா பதிலளித்துள்ளார். ட்ரம்ப் விதித்துள்ள ஐம்பது சதவிகித வரி விதிப்பால் பாதிக்கப்பட்டுள்ள வணிகர்களுக்கு மத்திய அரசு துணை நிற்கும், விரைவில் நல்ல செய்தி வரும் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் இழுபறியில் இருந்து வரும் நிலையில் இந்த ஆண்டு நவம்பர் மாதத்திற்குள் ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியுள்ளார். இதுவரை நடந்த ஐந்து சுற்று பேச்சுவார்த்தையில் எவ்வித முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆயத்த ஆடை ஏற்றுமதி வர்த்தகத்தை பாதுகாக்க அவசர கால நிவாரண உதவியை அறிவிக்க வேண்டும் என ஏஇபிசி துணைத் தலைவர் சக்திவேல் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் நேற்று நடந்த நிகழ்ச்சியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தொழில்துறையினரை சந்தித்தது குறிப்பிடத்தக்கது. மும்பையை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் ஆடிட் பியூரோ ஆஃப் சர்க்குலேஷன் நிறுவனத்திற்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இதன் தலைவராக ஐடிசி நிறுவனத்தின் Karunesh பஜாஜ் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் நாங்கள் முழு உறுப்பினர் ஆவதை இந்தியா தடுக்கிறது என அஜர்பைஜான் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானுடன் நெருங்கிய நட்பு உள்ளதால் சர்வதேச அமைப்புகளில் எங்களை பழிவாங்குவதாகவும் தெரிவித்துள்ளது.